சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலில் தற்காலிக காவலாளியாக பணியாற்றி வந்த இருபத்தி ஒன்பது வயதான அஜித்குமார் என்பவர் காவல்துறை விசாரணையின் போது உயிரிழந்த சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மானாமதுரை காவல் துணை கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் கோவிலுக்கு தரிசனத்திற்கு வந்த நிக்கிதா என்ற பெண்ணின் காரில் இருந்து பத்து பவுன் தங்க நகை மற்றும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் திருடப்பட்டது தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. ஜூன் இருபத்தி ஏழு அன்று நிக்கிதா மற்றும் அவரது தாய் சிவகாமி ஆகியோர் கோயிலுக்கு தரிசனத்திற்காக வந்தபோது காரை பார்க்கிங் செய்ய உதவுமாறு அஜித்குமாரிடம் கேட்டனர். அஜித்குமார் காரை ஓட்டத் தெரியாது என கூறி வேறு ஒருவரை பார்க்கிங் செய்ய சொன்னதாக தெரிவித்துள்ளார். ஆனால் தரிசனம் முடிந்து திரும்பிய போது காரின் பின் சீட்டில் வைக்கப்பட்டிருந்த நகை மற்றும் பணம் காணாமல் போனதாக நிக்கிதா புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து திருப்புவனம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அஜித்குமார் உள்ளிட்ட ஐந்து பேரை காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்தனர். விசாரணையின் போது அஜித்குமார் காரை பார்க்கிங் செய்தவர் யார் என கேட்டபோது முதலில் சரவணன், பின்னர் அருண், பிறகு தினகரன் என மாறி மாறி மூன்று பெயர்களை குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இவர்கள் யாரும் சம்பவத்தில் தொடர்பில்லை எனவும் காரின் சாவி அஜித்குமாரின் கட்டுப்பாட்டில் இருந்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அஜித்குமாரின் தம்பி நவீனையும் விசாரணைக்கு போலீசார் அழைத்துள்ளனர். அப்போது அஜித்குமார் நகைகளை கோவிலுக்கு பின்புறம் உள்ள மாட்டு கொட்டகையில் மறைத்து வைத்ததாக ஒப்புக்கொண்டதாக முதல் தகவல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் காவல்துறையினர் அங்கு தேடிய போது நகைகள் கிடைக்கவில்லை. விசாரணையின் போது அஜித்குமார் தப்பி ஓட முயன்ற போது தவறி விழுந்ததாகவும் அதனால் அவருக்கு வலிப்பு ஏற்பட்டதாகவும் காவல்துறையின் முதல் தகவல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக அவர் திருப்புவனம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் சிவகங்கை அரசு மருத்துவமனை மற்றும் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார். ஆனால் வழியிலேயே அவர் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனையில் நடத்தப்பட்ட பிரேத பரிசோதனையில் அஜித்குமாரின் உடலில் பதினெட்டு முதல் முப்பது இடங்களில் காயங்கள் இருந்தது உறுதியானது. குறிப்பாக கழுத்து பகுதியில் ஆழமான காயம் மற்றும் மூளையில் இரத்த கசிவு இருந்ததாக முதற்கட்ட அறிக்கை தெரிவிக்கிறது. இது அவரது மரணத்திற்கு காவல்துறையின் கடுமையான தாக்குதல் காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த அறிக்கை காவல்துறையின் வலிப்பு காரணமாக மரணம் என்ற வாதத்திற்கு முரணாக உள்ளது. இது பொதுமக்கள் மற்றும் அரசியல் தலைவர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அஜித்குமாரின் மரணம் காவல்துறை விசாரணையில் ஏற்பட்ட கொடூர தாக்குதலால் நிகழ்ந்ததாக அவரது உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் திருப்புவனம் காவல் நிலையத்தை உறவினர்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மடப்புரம் பகுதியில் கடைகள் அடைக்கப்பட்டு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மதுரை உயர்நீதிமன்ற கிளை இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரிக்க முடிவு செய்து சாதாரண வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒருவர் மீது ஆயுதங்கள் இல்லாத நிலையில் ஏன் இத்தகைய தாக்குதல் நடத்தப்பட்டது என கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ஆறு காவலர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். மேலும் வழக்கு சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் உத்தரவின் பேரில் உயர் அதிகாரிகள் இந்த விவகாரத்தை ஆராய்ந்து வருகின்றனர். மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா எம்எல்ஏ அஜித்குமாருக்கு நீதி கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அதிமுக வழக்கறிஞர் பிரிவைச் சேர்ந்தவர்கள் உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்து இந்த வழக்கை தாமாக விசாரிக்க கோரியுள்ளனர். சமூக ஊடகங்களில் காவல்துறையின் முதல் தகவல் அறிக்கை பொய்யானது என பலரும் குற்றம் சாட்டி வருகின்றனர். அஜித்குமாரின் மரணம் காவல்துறை விசாரணைகள் நிகழ்ந்த முறைகேடுகள் குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்பியுள்ளது. பிரேத பரிசோதனை அறிக்கை காவல்துறையின் விளக்கத்திற்கு மாறாக அஜித்குமார் கடுமையான தாக்குதலுக்கு ஆளானதை உறுதிப்படுத்துகிறது. இந்த சம்பவம் காவல் நிலையங்களில் விசாரணை முறைகளை மறு ஆய்வு செய்ய வேண்டிய அவசியத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறது. அஜித்குமாரின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்கள் நீதி கோரி போராடி வரும் நிலையில் இந்த வழக்கு முழுமையான விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு உண்மை வெளிவர வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்து வருகிறது.